ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே மூன்று இடங்களிலே எம்பெருமான் திருவுலகளந்தருளின வரலாற்றினை ஆண்டாள் அருளி செய்திருக்கிறாள். ஆழ்வார்கள் அனைவரும் ஆச்சாரியர்கள் எல்லாருமே எம்பெருமானுடைய பரத்வத்தை தெரிவிக்கிற காலத்திலே ரொம்ப ஆச்சரியமாக எடுத்துரைக்கும்படியான எம்பெருமானுடைய சேஷ்டிதம் எதுன்னு கேட்டால் இந்த உலகங்களையெல்லாம் அளந்து கொண்டதுதான். அப்படிப்பட்ட இந்த உலகங்களையெல்லாம் அளந்து கொண்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைய தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகிற திருப்பாவையின் 17வது பாசுரத்திலே ஆண்டாள் அருளி செய்திருக்கிறாள். அம்பரமே தண்ணீரேங்கிற பாசுரம், அதிலே எம்பெருமானை எழுப்புகிறாள். முதலிலே நந்தகோபரையும் யசோதையையும் எழுப்பினவள் அடுத்தபடியாக கண்ணபிரானை எழுப்பப் போகிற காலத்திலே கண்ணபிரானேன் எழுப்பல. அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். உலகளந்த உம்பர் கோமான் என்று சொல்லிதான் அந்த கண்ணபிரானை ஆண்டாள் எழுப்புகிறாள். இப்படி உலகளந்த உம்பர் கோமான் என்ன அந்த எம்பெருமானை எழுப்புவதற்கு என்ன காரணம்? அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்தான். இந்த உலகளந்ததுங்கிறது எதுக்காக பண்ணித்து? இந்திரன் தான் இழந்த ராஜ்யங்களையெல்லாம் அவனுக்கு மீட்டு கொடுக்க வேணும், அவனுடைய லோகங்களையெல்லாம் அவனுக்கு மீட்டு கொடுக்க வேணும்ங்கிறதுக்காக பண்ணது. இப்ப நேற்றைய தினம் ஒரு கதை நம்ம பார்த்தோம். ஒரு செம்படவன் மீனவன் இருந்தான். அவனுக்கு ஒரு ரத்னம் கிடைத்தது. அதனுடைய மதிப்பு தெரியாமல் அதை ஏதோ ஒரு அல்ப விலைக்கு வித்தான்னு பார்த்தோம் இல்லையோ. அப்ப அந்த அல்ப விலைக்கு வித்தவர்களை போல இருக்கிறவர்கள் யாரு? ஐஸ்வர்யார்த்திகள், கைவல்யார்த்திகள் என்று பார்த்தோம். அவளுக்கெல்லாம் பிரயோஜனாந்தர பரர்கள் என்ன பெயர். பிரயோஜனாந்தர பரர்கள்னா எம்பெருமான பற்றி இருக்கிறார்கள். பெருமாள்லாம் சேவிப்பா, ஆனா எதுக்காக சேவிப்பானா? ஏதேதோ பிரயோஜனங்களுக்காக சேவிப்பார்களே தவிர மிக உயர்ந்த புருஷார்த்தமாகிற அவ்வெம்பெருமான் தன்னையே கேட்க மாட்டார்கள். ஏன்னா எம்பெருமான் எப்படிப்பட்டவன்? எனக்கே தன்னை தந்த கற்பகம்னு இருக்கக்கூடிய எம்பெருமான். ஆனா அவனிடத்துல போய் அவனையே கேட்காமல் உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னையே அறுத்தித்து வந்தோம்னு இருக்காமல் ஏதேதோ பலன்களை கேட்கிறார்களே. அதுபோலே தான் இழந்த லோகங்களையெல்லாம் மீட்டு தர வேணும்னு எம்பெருமானிடத்துல பிரார்த்தித்தான். அதனால தேவர்கள் எல்லாருமே பிரயோஜனாந்தர பரர்கள் தான். அந்த பிரயோஜனாந்தர பரர்களுக்காக ஓங்கி உலகளந்தான். அப்ப அவர்களுக்காகவும் எம்பெருமான் அவர்களையும் ரட்சிக்க வேணும்ங்கிறதுக்காக சில சேஷ்டிதங்களை பண்ணுகிறான் அல்லவா. அப்படி பண்ணக்கூடிய ஒரு சில சேஷ்டிதங்களிலே இந்த உலகளந்தருளினது அப்படிங்கிறதும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்படி ஓங்கி உலகளந்தான். இப்ப எம்பெருமான் உயர்ந்து வளர்ந்திருக்கிறான் அல்லவா. அப்படி வளர்ந்திருக்கிற போது ஒரு செடி வளர்றதுன்னா அதுக்கு தீர்த்தம் சேர்க்கணும் இல்லையோ, அதுபோலே எம்பெருமான் நிருபாதிக ரட்சகன்னு கொண்டாடப்படுகிறவன். எந்த விதமான காரணமும் இல்லாமல் நாம் ரட்சிக்க வேணும்ங்கிறத தம்பேராக கொண்டு ரட்சிக்கிறவன். அப்படிப்பட்ட அந்த ரட்சகத்துவத்தையே விளைநீராக கொண்டு விம்ம வளர்ந்தானாம் எம்பெருமான். அப்படி வளர்ந்து கொண்டான்.
இப்படி வளர்ந்ததுனால என்ன ஆயித்து, உலகளந்த உம்பர் கோமான், உலகளந்து எல்லா தலைமையிலையும் தன் திருவடியை வச்சுட்டான். அது எப்படி வைத்திருக்கிறான் அப்படின்னா, ஒரு குழந்தை உறங்கி கொண்டிருக்கிறது, திடீர்னு அதுக்கு குளிர் உரைக்கிறது அப்படின்னா சத்தே கொஞ்சம் அழ ஆரம்பிக்க முடியும். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுவா, அந்த குழந்தையை அணைத்து கொண்டு படுத்துவா. அப்போது அந்த குழந்தைக்கு தெரியாது, நம்ம அம்மா வந்து நம்மளை அணைச்சுண்டா, அதனால தான் நமக்கு அந்த குளிர் போயிடுத்து, இப்போ கதகதப்பாக இருக்குது, நான் தூங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியாது. அதுபோலே இந்த எம்பெருமான் நம்ம எல்லார் தலைமையிலையும் தன் திருவடிகளை குளிர வைத்திருக்கிறான். எப்படி வைத்திருக்கிறான்? இப்போ சனிக்கிழமை ஆச்சுன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு ஒன்று பண்ணுறோமோ இல்லையோ, எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. அது மாதிரி எம்பெருமான் நம் தலைமையிலெல்லாம் தன்னுடைய திருவடியை வைத்திருக்கிறான். ஏன் நமக்கு தெரியாமல் வைத்திருக்கிறான்? இதுக்கு ஒரு குழந்தை அணைத்து கொண்டு உறங்கக்கூடிய தாயை எதுக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எல்லாரும் ஓமையாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள்? ஏன்னா தெரிந்து வைத்திருந்தான்னாக்கா யாருமே இதுக்கு ஒத்துன்னு இருக்க மாட்டோம். ஏன்னா பெரியவனா நீ என் தலையில வந்து நீ வந்து கால் வைப்பியா, அதுக்காக நான் உடனே தலையை குனிஞ்சு நின்றுக்கணுமா அப்படின்னு கேட்போம். நம்ம சம்சாரிகள் அவ்வளவு அகம்பாவத்தோடு இருக்கிறவர்கள், அரக்கர் அசுரர் போல்வார் தான். அதனால நம்ம யாருக்குமே தெரியாமல் நம்ம எல்லாருக்கும் இந்த திருவடி சம்பந்தத்தை எம்பெருமான் கொடுத்திருக்கிறான் ஒரு காலத்திலே. அப்போதுதான் இந்த திருவிக்கிரமாவதாரமானது நடைபெற்றிருக்கிறது. அந்த காலத்திலே தான் நாம் அனைவருக்குமே எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் நாம் அறியாமலேயே கிட்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட சம்பந்தம். அப்போ ஓங்கி உலகளந்தான், அதனாலே உம்பர் கோமானானான். அப்போ பிரயோஜனாந்தரபரர்களுக்காகவும் ரட்சகத்துவத்தை ஏறிட்டு கொண்டு அவர்களையும் ரட்சிக்கிறானே எம்பெருமான், அதனாலே உம்பர் கோமான். இவன் யாரோ நாம் இழந்த லோகங்களை எல்லாம் மீட்டு கொடுக்கறதுக்காக நமக்கு தம்பியாக வாமனனாக பிறந்தவன் கிடையாது. இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமோ? இவ்வளவு பெருசு வளர்ந்திருக்கிறான், நாம் இழந்ததோ 3 லோகம், சத்தியலோகம் வரைக்கும் அளந்துட்டானே இவன். இப்ப இவன் உம்பர் கோமான் தேவாதி தேவன் அப்படின்னு இந்த தேவர்களுக்கெல்லாம் அப்போதுதான் புரிகிறது. இப்போ உம்பர்னா தேவர்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம், மற்றொரு அர்த்தம் நித்திய சூரிகள். இப்ப நித்திய சூரிகளுக்கு எல்லாருக்கும் தலைவன் எம்பெருமான். இது எப்படின்னு கேட்டாக்கா, நித்திய சூரிகள் எல்லாரும் இந்த திருவுலகளந்தருடைய வரலாற்றை பார்க்கிறார்கள். எம்பெருமான் எப்படி உலகங்களை எல்லாம் அளந்தான் அப்படிங்கிறத பார்க்கிறார்கள். இவ்வளவு நாள் இந்த எம்பெருமானுடைய திருவடிகளானவை நமக்கு தான் சிரோபூஷணம், நாம் தலையில் அணிந்து கொள்ளக்கூடிய ஆபரணம் போலேன்னு நினைத்திருந்தோம். அப்படிப்பட்ட திருவடிகளை கொண்டு இந்த நித்தியர்களுக்கும் முக்தாத்மாக்களுக்குமான திருவடிகளை கொண்டு இந்த உலகத்துல இருக்கிற காட்டையும் மேட்டையும் அளக்கிறானே எம்பெருமான், இந்த லீலா விபூதியையும் சேர்த்து அளந்து கொண்டிருக்கிறானே, இதை என்ன வாத்சல்யம்னு கொண்டாடுவது, இது எப்படிப்பட்ட வாத்சல்யம் என்று அந்த நித்தியசூரிகள் எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். இப்போ வாத்சல்யம்ங்கிறதே அந்த ஒரு தாய்மை குணம் தானே. அதனால்தான் பிரஜையை அணைத்து கொண்டு உறங்குகின்ற தாயை போலேன்னு நம்முடைய பெரியோர்கள் எல்லாரும் காட்டுகிறார்கள். அவ்வளவு ஆச்சரியமாக எல்லாருக்கும் நாம் அறியாதிருக்கச் செய்தே நாம் அனைவருக்கும் தன்னுடைய திருவடி சம்பந்தத்தை கொடுத்திருக்கிறான். பிரயோஜனாந்தர பரர்களாக இருந்தாலும் அப்படியாவது தன்னிடத்துல வருகிறார்களேங்கிறதுக்காக தன்னுடைய ரட்சகத்துவத்தை தம் பேராக ஏறிட்டு கொண்டு அவர்களுக்காகவும் காரியம் செய்கிறான். அதனாலே தேவர்களுக்கென்ன, நித்தியசூரிகளுக்கென்ன, முக்தாத்மாக்களுக்கென்ன, அத்தனை பேருக்கும் தலைவனாக எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். இதை காட்டுவதற்காகத்தான் இந்த திருவிக்கிரமாவதாரமே. நாம எல்லாருக்கும் எம்பெருமான் சுவாமிங்கிறத காண்பிக்கிறதுக்காகத்தான். அப்படி அந்த சுவாமி எங்கள் எல்லாருக்கும் சுவாமி நீர்தான்னு சொல்லிதான் முதன் முதலிலே எம்பெருமானை சென்று எழுப்புகிறாள் ஆண்டாள். இதை பார்த்தார் பிரதிவாதி பயங்கர மன்னா, சுவாமி மணவாள மாமுனிகளுடைய அஷ்டதிக் கஜங்களிலே ஒருவர். அந்த சுவாமியானவர் சுவாமி மணவாள மாமுனிகளின் நியமனமடியாக திருவேங்கடமுடையான் விஷயமாக சுப்பிரபாதம், ஸ்தோத்திரம், மங்களாசாசனம், பிரபத்தின்னு 4 ஸ்தோத்திரங்கள் அருளி செய்தார். நம்ம இன்னைக்கு பல பேர் வெங்கடேச சுப்பிரபாதம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறோம், பல பேர் கேட்டுருக்கோம் அல்லவா? அதை அருளி செய்தவர் பிரதிவாதி பயங்கரமண்ணா என்கிற ஆச்சாரியர். இது எல்லாரும் பல பேருக்கு இந்த விஷயம் தெரியாது, அதனால பிரசங்காது சொல்றேன். அந்த சுவாமியானவர் முதன் முதலிலே திருவேங்கடமுடையானுக்கு அந்த சுப்பிரபாதம்னு பாட ஆரம்பிக்கிற போது அதில் ஒரு ஸ்லோகத்தில் அருளி செய்கிறார். இந்த முதல் சில ஸ்லோகங்களிலேயே வந்துடும், பஞ்சாரணாப்ஜ பவ சண்முக வாசவாத்தியாக திரைவிக்ரமாதி சரிதம் விபுதாஸ்துவந்தி. உன்னை எழுப்புறதுக்கு தேவதைகள்லாம் வந்திருக்கிறார்கள் திருவேங்கடமுடையானே, என்னன்னு சொல்லி எழுப்புகிறார்கள். திரைவிக்ரமாதி சரிதம் விபுதாஸ்துவந்தி, திருவிக்ரமாவதாரம் முதலான சரித்திரங்களை சொல்லி உன்னை எழுப்புகிறார்கள். ஏன்னா திருவேங்கடமுடையான் தானே நம்ம எல்லாருக்கும் சுவாமியாக எழுந்தருளி இருக்கிறார். அந்த சுவாமியினுடைய பெருமைகளை பேச வேணுமேயானால் எல்லா உலகங்களையும் அளந்து கொண்டு எல்லாமே என்னுடையது, எல்லாமே என் அதீனப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடிய அவதாரத்தை பேசினால்தானே அந்த எம்பெருமான் ஓ தங்களை ரட்சிக்கணும்னு நம்மிடத்துல வந்திருக்கிறார்களா அப்படின்னு உகப்போடே திருவேங்கடமுடையான் திருக்கண் மலர்ந்தருளுவனோ இல்லையோ. அப்படி ஆச்சரியமான இந்த அவதாரம் தானே திருவிக்ரமாவதாரம். அப்போ இந்த திருவிக்ரமாவதாரத்தை பேசி எம்பெருமானை துயிலெழுப்ப வேணும் அப்படிங்கிறது இந்த பிரதிவாதி பயங்கரமண்ணா தம்முடைய சுப்பிரபாத ஸ்தோத்திரத்திலே காண்பித்திருக்கக்கூடிய விஷயத்துக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா, திருப்பாவையிலே ஆண்டாள் முதன் முதலிலே எம்பெருமானை எழுப்புகிற காலத்திலே உலகளந்த உம்பர்கோமான் என்று அழைத்து எழுப்பினதினாலேதான். அப்போ பூர்வாச்சாரிய ஸ்தோத்திரங்களுக்கும் அடியாக இருந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஆழ்வார் அருளிச் செயல்கள் தான் என்பது இதிலிருந்து நாம் மற்றொரு விஷயமாகவும் அறிந்து கொள்ளுகிறோம். அப்போ உலகமளந்த உம்பர்கோமான் தான் நாம் அனைவருக்கும் சுவாமி என்று சொல்லி ஆண்டாளி பாசுரத்திலே கண்ணபிரானை எழுப்புகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.